குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் அவர்களுடைய சிறப்பு குணாதிசயங்கள், வாழ்க்கை, திருமணம், தொழில், கல்வி, இந்த மாதிரியான பல விஷயங்கள் அவங்க அவங்களுடைய ஆரம்பத்திலேருந்து முடிவு வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் முக்கியமாக இருக்கோ அதை ராசி லக்ன வாரியாக ரொம்ப ஒரு விரிவான ஒரு அலசல் பார்வையாக கொடுக்க போகிறோம். அது இன்றைய பதிவு மீன ராசி லக்ன நேயர்களுக்கான பதிவு. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். மீனராசி குரு பகவானுடைய ஒரு ஆட்சி வீடு. காலபுருஷ தத்துவத்தினுடைய பன்னெண்டாம் வீடு மோட்சஸ்தானம். இந்த மீன ராசியில் அல்லது மீன லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் பெரும்பாலும் மோட்சம் சார்ந்த எண்ணங்கள், சிந்தனைகள், அதாவது வாழ்க்கைன்னா என்ன, மரணம்னா என்ன, இந்த மாதிரி சிந்தனைகள் அடிக்கடி மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். எதுக்காக வாழ்கிறோம், ஏன் வாழ்கிறோம், இந்த மாதிரி. மீனம் ஒரு நீர் ராசி. ஸோ இவங்க வந்துட்டு கடந்த கால வாழ்க்கையில் நீர் சார்ந்த, அதாவது இப்போது உதாரணத்துக்கு போன ஜென்மத்தில் மீன் பிடித்தல், இந்த மாதிரி நீர் சார்ந்த விஷயங்கள் வளர்க்குறது, மீன்களை வளர்க்குறது, மீன் பிடிச்சு விற்கிறது, நீர் சார்ந்த விஷயங்கள், இப்போது பாசனத்துக்கு தண்ணி திறந்து விடுறது, விவசாயி நிறைய தண்ணி போகக்கூடிய இடங்கள்ல அவங்க வீடு, இந்த மாதிரி நீர் சார்ந்த விதத்தில் அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமைஞ்சிருக்கும். இது அவர்களுடைய போன பூர்வ ஜென்ம வாழ்க்கையாக இருந்திருக்கும். இந்த ஜென்மாவிலையுமே நீர் சார்ந்த தொடர்புகள் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு எப்பயுமே வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் அப்படின்னா தண்ணி அவங்க தொட்டாங்கன்னா போதும், தண்ணி நல்லா வயிறார குடித்தாங்கன்னா போதும். இவங்களுக்கு பெரும்பாலான நோய் தண்ணி சார்ந்து தான் வரும். அதாவது தண்ணி குடிக்காதனால ஏற்படுற நோயாக இருக்கும், அல்லது மூக்கில் தண்ணி மாதிரி ஒழுகிறது, கண்ணில் தண்ணி வர்றது, ஓகே, அல்லது உடம்புல நிறைய வேர்க்கிறது, இந்த மாதிரி. அதே மாதிரி மீனராசி லக்னக்காரங்களுக்கு பித்தம் எப்பயுமே கொஞ்சம் பார்க்க வேண்டிய விஷயம். பித்தம் தான் இவங்களுக்கு உடம்புல வந்துட்டு நோய் தாக்குதலை உருவாக்கக்கூடிய அந்த தாதுக்களில் பித்தம் தான் மூணு விதம். வாதம், பித்தம், கபம்னு மூணு இருக்குல்ல, அதில் பித்தம் தான் இவங்களுக்கு அதிகமாக கஷ்டப்படுத்தும். இந்த மீனராசி லக்னக்காரங்களுக்கு எப்பயுமே வாழ்க்கையில் வளைஞ்சு கொடுத்து போகக்கூடியவங்க, பிறருக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், நேர்மையாக நம்ம வாழணும்னு நினைக்கிறவங்க, கலை, கவிதை, கட்டுரை, கற்பனை, இசை, கதைகள், இந்த மாதிரி விஷயங்களை நிறைய ஆர்வம் உள்ளவங்க. நிறைய சினிமாக்காரங்க வந்துட்டு மீனராசி லக்னத்தை சார்ந்தவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள். சினிமாக்காரங்கன்னு சொல்கிறத விட படைப்பாளிகள், ஒரு விஷயத்தை இமேஜின் பண்ணி கற்பனையில் உருவாக்குறாங்கல்ல, இல்லாத ஒன்று இருக்கிற மாதிரி, அவங்க மீனராசிக்காரங்க, மீன லக்னக்காரங்க நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஏன் இந்த மீனராசி லக்னத்துல தான் சுக்கிரன் உச்சம் அடைகிறார். ஸோ இவங்க காதல் மன்னர்கள்.
மீனராசி லக்னக்காரங்க மாதிரி காதலிக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. ஆனால் பெரும்பாலும் இவங்களுக்கு காதலால் நிறைய வலி தான் ஏற்படும். பெரும்பாலும் நல்ல உண்மையான காதலர்கள் தான், நல்லவங்க தான், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் காதலால் இவங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு வடு அல்லது வலி தான் ஏற்படும். ஒரு தடவையாக லைஃப்பில் அது ஏற்பட்டுரும் இவங்களுக்கு. இவங்கள மாதிரி நல்ல இனிக்க இனிக்க பேசக்கூடிய ஆட்கள் கிடையாது. ரொம்ப இனிமையான குரல் உள்ளவங்க, ரொம்ப கட்ட குரல்லாம் இவங்களுக்கு வராது. இனிமையான குரல் வளம் கொண்டவர்கள். நான் திரும்ப சொல்கிறேனே, சுக்கிரன் சார்ந்த காரங்கள் மேக்கப் பண்ணுறது, ட்ரெஸ்ஸிங் நல்லா போட்டுக்கிறது, நல்லா ருசியாக சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்களுக்கு எப்பயுமே கலைத்தன்மை, ஒரு விஷயத்தை டெக்கரேட் பண்ணுறது, படம் வரைகிறது, இந்த மாதிரி மேக்கப் பண்ணுறது, ஒரு கோலம் போடுறது, இப்போ பெயிண்டிங் வரைகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். அல்லது இவங்களுக்கு இயற்கையிலேயே அது நிறைய வரும். ரேராக உங்களுக்கு சில நேரங்களில் சுக்கிரன் கெட்டு போயிருந்தால் உங்களுக்கு அந்த இந்த விஷயங்கள் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். ஆனால் பெரும்பாலான மீனராசி லக்னக்காரங்களுக்கு இது இருக்கும். இனிமையான பேசக்கூடியவங்க, யாரையும் ரொம்ப ஹார்ஷாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க. மற்றவங்களுக்கு வலிக்குன்றதுனால ஒரு நியாயமான விஷயத்தை கூட சொல்கிறதுக்கு யோசிக்கக்கூடியவங்க, பிறருடைய வலிகளையும் உணர்வுகளையும் மதிக்கக்கூடியவங்க. சில நேரங்களில் இவங்களே தெரியாமல் இவங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை இவங்களே செஞ்சிருவாங்க, மற்றவர்களை காயப்படுத்துறது. ஆனால் அது இவங்களுக்கே தெரியாது. அதை உணர்ந்து தினமும் இவங்க வருத்தப்படுவாங்க. ரொம்ப சென்சிட்டிவான ஆட்கள், ரொம்ப மென்மையான ஒரு அமைப்பு உள்ளவங்க, குயிக் திங்கிங் உள்ளவங்க. ஆனால் இவங்களுக்கு மூளையை வச்சு கிளவராக சம்பாதிக்கிறது, ஒரு பிஸ்னஸோட குறுக்கு வழியெல்லாம் தெரிஞ்சு அதில் காசு பணம் பார்க்குறது, ஒரு மார்க்கெட்டிங்கில் பெரிய கில்லாடியாக உள்ளே இறங்கி ஒரு பொருளை விற்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இவங்களுக்கு சுத்தமாக வராது. காரணம், இவர்கள் இவர்களுடைய ராசிலேயே புதன் நீசம் அடைகிறது தான். இப்போ புதன் காரகத்துவங்கள் இவங்களுக்கு இயற்கையிலேயே பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. சார்ட்டர்ட் அக்கௌண்டிங், ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை, இந்த வாயில் பேசி வடை சுடுறது, ஓகேங்களா, அதான் வாயிலே வந்து நிறைய பேர் பணம் சம்பாதிப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி கமிஷனிங், புரோக்கரேஜ் விஷயங்கள்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அதிசயமாக நான் நிறைய பேரை மீனராசி லக்னத்தில் பார்த்துருக்கேன். ஜோதிடர்கள் மாந்திரிக சாஸ்திர தொடர்பு உள்ளவங்க மீனராசியில் பார்த்துருக்கேன். இது எதனாலன்னு நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்துக்கு மனித சக்திக்கு அப்பாற்பட்ட மரணத்திற்கு பிந்தைய வாழ்வு அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதே போல மீனத்தினுடைய தன்மையே ஆழ்கடல். ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப, அதாவது ச சயின்டிஸ்ட் கூட சொல்லியிருக்காங்க, ஆழ்கடலை பற்றி நமக்கு தெரியாது, பத்து பர்சன்ட் தான் கண்டுபிடிச்சிருக்கோம், பாக்கி தொண்ணூறு பர்சன்ட் கடலுக்கடியில் என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி ரகசியங்களை ஆய்ந்து ஆராய்ந்து அதுக்குள்ளே போய் அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற அந்த உணர்வுகள் இவங்களுக்குள்ளே இருக்கும். அதனால் ஜோதிடம், மாந்திரிகம் போன்ற ரகசிய கலைகளில் இவங்களுக்கு நிறைய ஆர்வம் இருக்கும். அதில் நிறைய சக்ஸஸும் பண்ணுவாங்க. என்னென்னா சார், புதன் தான் ஜோதிடத்துக்கு காரகன், மந்திர கலைகளுக்கு காரகன் புதன். அப்போ புதன் நீச்சம் அடைஞ்சால் அது அவங்களுக்கு வரக்கூடாது இல்லை? எப்படி அது இயற்கையிலேயே அவங்களுக்கு நிறைய பேர் அவங்கள அந்த சக்ஸஸ் ஆகுறாங்க அப்படின்னா காரணம் இதுதான். அந்த அந்த ராசியினுடைய தன்மையே ஒரு ரகசியம். ஆழ்ந்த ரகசியங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதை தேடி இவங்க போவாங்க. அது ஜோதிடம் மாந்திரிகம்னு இல்லை, ரிசர்ச்சு, ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷன், இந்த மாதிரி துறைகளுமே உங்களுக்கு நிறைய ஆர்வம் இருக்கும். மீனராசி லக்னத்தை சேர்ந்தவங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு கொடுத்து போகிறவங்க. அதிக கோபம், முரட்டுத்தனம் இதெல்லாம் இவங்களுக்கு ஆகாது. இவங்க அதை காட்டிக்கவும் மாட்டாங்க. அப்படியான ஆட்களும் கிடையாது. சில சில நேரங்களில் செவ்வாய் மோசமாக இருந்துச்சுன்னா முரட்டுத்தனம், கோபம் இதெல்லாம் கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கும். அதை ஆனால் இவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதை காட்ட காட்ட இவங்களுக்கு வந்து நெகட்டிவ் வரும். கோபம் கூடாது, உடம்பு கெட்டு போயிடும் ரொம்ப கோவப்பட்டீங்கன்னா. ஏன்னா மீனம்ன்றது நீரின் தன்மை கொண்டது, சாந்தமாக இருக்கணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் அப்படியே கோபம், கொந்தளிப்பு இதெல்லாம் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக நோய் வந்துடும். அப்படி ரொம்ப கோவப்படுறீங்கன்னா போய் டாக்டர் செக் பண்ணுங்கள், பித்தம் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மீனராசி லக்னத்தை சேர்ந்தவங்களுடைய கல்வி அமைப்புகள்னு பார்த்துட்டிங்கன்னா பெரும்பாலும் நல்ல கல்வி வளத்தை கொண்டவங்க, நல்ல ஒரு அமைப்பு இருக்கும், நல்லா படிப்பாங்க. படிப்புலலாம் எந்த ஒரு இதுவும் இருக்காது, குறையும் இருக்காது. ஆனால் மோஸ்ட்லி படித்ததில் போய் இவங்க வேலை பார்ப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. பெரும்பாலும் இவர்கள் படித்த துறைக்கும் இவர்கள் வேலை பார்க்கும் துறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். வாழ்க்கையில் எப்பயுமே முற்பகுதி, முதல் பகுதியில் நிறைய கஷ்டப்படுவாங்க, ரெண்டாவது பகுதியில் ரொம்ப நல்லா வாழ்வாங்க. மீனராசி லக்னக்காரங்க பெரும்பாலும் அந்த தாய் தந்தையினுடைய அரவணைப்புன்றது ரொம்ப அதிகம் இவங்களுக்கு, அது ரொம்ப ஜாஸ்தி. அதே தான் இவங்க அப்பா அம்மா ஆனாலும் அவங்க குழந்தைங்களையும் ரொம்ப பொத்தி பொத்தி அரவணைச்சு பார்க்குற அந்த ஒரு தாட் இவங்க மற்ற எல்லா ராசிகளை விடவும் ஒரு படி பிள்ளைகள் விஷயத்துல ரொம்ப செல்லம் கொடுக்கறது அல்லது பிள்ளைங்களை பொத்தி பொத்தி வளர்க்குறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் சில நேரங்களில் தாயால் கஷ்டங்கள் ஏற்படும், அம்மாவால் சில கஷ்டங்கள் ஏற்படும். அது அம்மா செல்லம் தான் இவங்க, அம்மா தான் இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆனாலும் அம்மா சொல்கிற சில விஷயங்களை கேட்டதுனாலையோ அல்லது அம்மா சொன்ன சில விஷயத்தை கேட்காம போய் அதுக்கு அகேன்ஸ்டாக போனதுனாலையோ லைஃப்பில் அம்மாவால் ஏதாவது ஒரு கஷ்டப்படுவாங்க கண்டிப்பாக. சிலருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அம்மா கூட ஓவர் அட்டாச்மெண்ட், அதுவே அவங்களுடைய கல்யாண வாழ்க்கையில் பெரிய பாதிப்பாக இருக்கும். மீனராசி லக்னக்காரங்களுக்கு தாய், தந்தை கூட கிடையாது, தாய். அது யாருக்கு? உத்திரட்டாதிக்கு. பூரட்டாதி நட்சத்திரம் பார்த்துட்டிங்கன்னா அப்படியே ஆப்போசிட் அப்பா. பூரட்டாதி நட்சத்திரம் கெட்டு போகிறது அவங்க அப்பாவால். அப்பா செல்லம் அல்லது அப்பா. சில பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சின்ன வயசுல அப்பாவை பிரிஞ்சிருவாங்க. ஃபாரின்ல அப்பா இருக்கிறது, மிலிட்ரியில் அப்பா இருக்கிறது, ஒரு குறிப்பிடத்தக்க வயசு வரைக்கும் அப்பா க கனெக்டடாக இல்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரி பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய பார்க்க முடியும். ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி வந்து சகோதரர்களுடைய சங்கடங்கள் இருக்கும். அதே மாதிரி பூமி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அதாவது இவங்களுக்கு கூட பிறந்த சகோதரர்கள் ஒன்று நிறைய பேர் இருந்தாலும் யாருமே பார்த்துக்க மாட்டாங்க, இவங்களை யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. கூட பிறந்த அத்தனை பேர் இருந்தும் வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வெறுப்பு வேதனையோடு இருப்பாங்க ரேவதி. இல்லைன்னா இவங்களுக்கு சகோதர சகோதரிகளே இல்லாமல் ஒத்த பிள்ளையா பிறப்பாங்க. இல்லை பிறந்து சகோதரர்களுக்கு ஏதாவது தவறி போயிடுவாங்க. இல்லை ஒருவேளை உங்களுக்கு ஒரு சகோதர சகோதரியோ இருந்து அவங்க லைஃப் நல்லா செட்டில் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு வந்துடும், வாழ்க்கை டோட்டலாக அடி வாங்கிடும். அதையும் பார்த்துக்கோங்க. இதையும் நாங்கள் ஆய்வு ஜாதகமாகவே பார்த்துருக்கோம். ஒரு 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 சில ஜாதகங்களை எடுத்து நான் பார்த்துருக்கேன். ரேவதி நட்சத்திரம் ரொம்ப நல்ல வேலை, படிப்பு சூப்பராக போச்சு. அவங்க அவங்க அக்காவுக்கு வந்து கல்யாணம் நடந்தது. அக்காவோட கல்யாணம் முடிஞ்சு ஒரு கவர்மெண்ட் வேலை அக்காவுக்கு கல்யாணம் முடிஞ்சோன்னு கிடச்சிது. அந்த வேலை கிடச்சி அக்காவுக்கு குழந்தை பிறந்து அக்கா லைஃப் செட்டில்டு அப்படின்ற இடம் வந்த உடனே இந்த பையனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவன் லைஃப்பில் நடக்கலை, வீல் சேரில் தான் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. கல்யாணமும் ஆகலை. இதுக்கு காரணம் வேற வேற கிரக சூழல், வேற வேற தசை அதெல்லாம் இருந்தாலும் கூட இதுக்கு காரணம் இவங்களுக்கு ரேவதி நட்சத்திரம் சகோதரர் க ஒரு சகோதரனுடைய அந்த கர்ம பதிவுகளை கொண்ட நட்சத்திரம். அது வந்து சகோதரன் ரொம்ப டாப்ல போனால் இவங்களை அடி வாங்கும். ஸோ இதுதான். இப்போ இவர்களுடைய கல்வி அப்படின்னு எடுத்தீங்கன்னா பொதுவாக காமர்ஸ் ரிலேட்டடாக படிப்பாங்க, விவசாயம் ரிலேட்டடாக அக்ரி படிப்பாங்க, இன்ஜினியரிங் நிறைய படி நான் பார்த்துருக்கேன், இன்ஜினியர்ஸ் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி பல துறைகளில் மீனராசி லக்னக்காரங்க படித்து நான் பார்த்துருக்கேன். இவங்ககிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா எல்லா துறைகள்லையும் இவங்களை பார்க்க முடியும். இந்த துறையில் மட்டும்தான் இவங்க வேலை செய்வாங்கன்றது இல்லை. அது கடகத்துலேயும் சரி, விருச்சிகத்துலேயும் சரி, மீனத்துலேயும் சரி, அந்த பல துறைகளில் அவங்க இருப்பாங்க. குறிப்பிட்ட சில துறைகள் அவங்களுக்கு ஒத்து வராதுன்ற மாதிரி கிடையவே கிடையாது. ஏன்னா இவங்க நீரோட தன்மை கொண்டவங்க. நீர் வந்து மேடாக இருந்தால் வளைஞ்சு போயிடும், பள்ளமாக இருந்தால் நேராக போகும், ஓட்டையாக இருந்தால் அதுக்குள்ளே பூந்து போகும். ஆனால் கண்டிப்பாக போயிட்டே இருக்கும், நீர் நிற்கவே நிற்காது. தண்ணிக்கு அணை போட முடியாது, கரெக்டாக? அந்த மாதிரி அது டெம்பரரியாக தான் அப்படி போட்டாலும் அது போய் தான் ஆகணும். அந்த மாதிரி இவங்க எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் பூந்து சமாளித்து வெளில வந்துடுவாங்க. அதனால் ஒரு குறிப்பிட்ட துறையில தான் இவங்க சக்ஸஸ் ஆவாங்கன்றதே கிடையாது. புரியுதுங்களா? பல துறைகளில் மீனராசி லக்னக்காரங்க சக்ஸஸ் ஆகி பார்த்துருக்கோம். கடகம் விருச்சிகம் ஓரளவுக்கு, ஆனால் மீனம் எல்லா துறையிலையும் நான் பார்த்துருக்கேன். மிலிட்ரிலையும் பார்த்துருக்கோம், என்ன கடுமையான உடல் உழைப்பு இருக்கக்கூடிய துறைகளையும் மீனராசிகளை பார்த்துருக்கோம், ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய வேலையிலையும் பார்த்துருக்கோம், ஜோதிடத்தில் பார்த்துருக்கோம், மாந்திரீகத்தில் பார்த்துருக்கோம். நானே பார்த்துருக்கேன், பர்சனலாக பார்த்துருக்கேன் நான். ஸோ அந்த மாதிரி துறைகள் எதுவாக இருந்தாலும் ஜொலிக்கக்கூடிய ஆட்கள் மீனராசி லக்னத்துக்காரங்க.
இந்த தொழில் தான் இவங்களுக்கு செட் ஆகும், இந்த தொழில் செட் ஆகாதுன்றதே இல்லை பெரும்பாலும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், மீனராசி குருவோட வீடு. ரொம்ப காரமான உணவுகளை இவங்க அதிகமாக சாப்பிடக்கூடாது. ரொம்ப நான்வெஜ் ராஜச உணவுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உணவுகளை இவங்க கொஞ்சம் குறைவாக சாப்பிடணும். அல்லது சாப்பிட முடிஞ்சால் அதை தவிர்த்துறது நல்லது. இல்லை சார் முடியவே முடியாது, பிறந்ததுலேருந்து சாப்பிட்டு பழகிடுச்சுன்னா வாரம் ஒரு நாள் அந்த மாதிரி அளவை குறைச்சிங்க. அப்படியே சாப்பிட்டாலும் அளவா ஒரு நாலு துண்டு அஞ்சு துண்டு இப்படி ரொம்ப ஸ்பைசியாக இல்லாமல் ஒரு சாப்பிட்டுங்க. கடைகளில் நான்வெஜ் சாப்பிடவே கூடாது. அதிக ஆயில், அதிக ஸ்பைசி, அதிக ஃபாஸ்ட் ஃபுட்டு இவங்க சாப்பிடவே கூடாது. சார் ஃபாஸ்ட் ஃபுட் யார் சாப்பிட்டாலும் உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும் தானே சார்? கரெக்டுங்க. ஆனால் மற்றவங்களோட இவங்களை அதிகமாக பாதிக்கும் அது. ஏன்னா இவங்களோட நடு நட்சத்திரம் சனி, உத்திரட்டாதி, சரிங்களா? மற்ற யார்கிட்டையும் இல்லாத ஒரு பெக்யூலியர் ஹேபிட் இவங்ககிட்ட இருக்கும். இவங்க பெரும்பாலும் ஒரு சேர் போட்டிருக்காங்க ஒரு ரூம்லன்னா, பெட் இருக்குது ஒரு ரூம்லன்னா இவங்க பெட்டில் படுத்துக்கிட்டு தான் வேலை பார்ப்பாங்க. சேர்ல உட்காந்து வேலை பார்க்கறது கஷ்டம். கவனிச்சு பாருங்க நிறைய மீனராசி லக்னக்காரங்களை. சனி வக்கரமா இருந்தால், சனி கெட்டு போயிருந்தால் நிறைய செலவுகள் இவங்க வருமானத்தை தாண்டி இவங்களுக்கு செலவுன்றது லைஃப்ல இருந்துகிட்டே இருக்கும். மீனராசிக்காரர்கள் பெரும்பாலும் ஒரு பெரிய குடும்பத்தில் இருக்கிறவங்க. தனியாக போய் விலகி இருக்கிறது, ஒண்டியா இருக்கிறது அதெல்லாம் இவங்களுக்கு ஒத்து வராது. இவங்க எங்க இருந்தாலும் அங்கே ஒரு ஒரு குரூப், ஃபேமிலி, ஃப்ரெண்டு, இப்படி ஒரு நாலு பேர் இவங்களை பார்த்துக்கிறதுக்கு கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு கூட்டத்தை போஷிக்கக்கூடியவர்கள் இவர்கள். பேசிக்காக ரொம்ப நல்லவங்க, அதிகமாக யாரையும் கெடுக்க மாட்டாங்க. வேற வழியே இல்லை, நான் ரியாக்ட் பண்ணலைன்னா தப்பாயிடும்னா பட்சத்தில் மட்டும்தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. பெரும்பாலும் பிரச்சனைகள்லேருந்து ஒதுங்கி தான் போவாங்க. நீங்கள் மீனராசி அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்கள்னாக்க பூராட நட்சத்திரம் உங்களுக்கு வைநாசிகமாக வரும். ஸோ பூராட நட்சத்திரத்தில் கொஞ்சம் பார்ட்னர்ஸ் வச்சுக்கிறதோ கல்யாணம் பண்ணுறதோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்கிறதோ தவிர்க்கணும். அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உத்திராடம் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அவங்க கூட அதிகமாக எந்த விஷயங்கள் நீங்கள் செய்தாலும் அதில் உங்களுக்கு பிற்காலத்தில் இஷ்யூ வரும். அது ஏன்னா வைநாசிக நட்சத்திரம், அது எண்பத்தி எட்டாவது நட்சத்திர பாதமாக வரக்கூடியது. ரேவதி நட்சத்திரக்காரங்கள் திருவோணம், திருவோண நட்சத்திரக்காரங்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த நாட்களில் நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாது. அதே மாதிரி இவங்களுக்கு நோய் அப்படின்னா நீரின் தன்மை உள்ள நோய்கள் இவங்களுக்கு வரும். பித்தம், நான் சொன்னேன், பித்தத்தால் முடி நரைக்கிறது, முடி கொட்டுறது, பித்தம் மீறி போனால் என்னெல்லாம் ஒரு வாந்தி வர்றது, காமால வர்றது, ஓகே, உடம்பு சூடாச்சுன்னா அம்மை போடுறது, கொப்பளம் வர்றது, புண்கள் வருது வாயில அல்லது இந்த மாதிரி தொண்டைகளில், இந்த மாதிரி நோய்கள் இவங்களுக்கு நிறைய வரும். அஜீரண கோளாறுகள் பித்தம் ரொம்ப இதாச்சுன்னா இவங்களுக்கு ஜாஸ்தியாகும்.
இவங்க நிறைய பித்தம் குறைக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். இயற்கை உணவுகள் நிறைய சாப்பிடணும். பழைய சாப்பாடை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும். பழைய சாப்பாடுனா கெட்டு போன மாதிரி இருக்கக்கூடிய சாப்பாட்டை தான் நான் பழைய சாப்பாடுன்னு சொல்கிறேன். நீராகாரத்தை இல்லை. நீராகாரம் பழையது கிடையாது. நீராகாரம் நம்ம புழுங்கின சாப்பாட்டை அதை தண்ணியில் போட்டு அதை இன்னொரு அடுத்த கட்டமாக ப்ராசஸ் பண்ணுறது தான் நீராகாரம். நீராகாரம் பழைய சாப்பாடு இல்லை. ஆனால் அது பழைய சாப்பாடுன்னு நம்மளாம் நினைக்கிறோம், கிடையாது. பழைய சாப்பாடுனா ரெண்டு மூணு நாள் இதாகி போன சாப்பாடு, அதை சாப்பிடக்கூடாது. புரியுதுங்களா? இவ்வளோதான். இவர்களுக்கு திருமண அமைப்புகள் பெரும்பாலும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் நிச்சயமாக இவங்களுடைய துணைவி துணைவன் இவங்களை நல்ல இவங்களுடைய ரசனையை ரொம்ப ரசிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்கள இவங்க ரசிப்பாங்களான்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இவங்க சுக்கிரனோட இது, இவங்க எக்ஸ்ட்ரீம் லெவலில் சுகம் மற்றும் காதலை எதிர்பார்க்குறவங்க. ஸோ இவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பிடிக்காது, ஒத்துக்க மாட்டாங்க, வெளியில் தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி நாட்கள் கொஞ்சம் திருமண வாழ்க்கையில் பத்தலைங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன எதிர்பார்ப்புகள் இவங்களுக்கு இருக்கும். நிச்சயமாக பெண் குழந்தை அமைப்பு இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மீனராசி லக்னக்காரங்கன்னா பெண் குழந்தை கண்டிப்பாக இருக்கும். சாபம் ஏதாவது வந்தால் ஒழிய, கண்டினியூஸாக சாபங்கள் ஃபேமிலியில் வந்தால் ஒழிய பெண் குழந்தை இல்லாமல் போகாது. ஓரளவுக்கு நல்ல ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக பெண் குழந்தை இருக்கும். நல்ல மனிதர்கள், தெய்வ பக்தியும் நம்பிக்கையும் நிறைய உள்ளவங்க. முருக வழிபாடு இவங்களுக்கு எல்லா கஷ்டத்துல இருந்தும் ஒரு விமோச்சனம் கொடுக்கும். முருகனை நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும். அதே மாதிரி அம்பாள் வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப நல்லது. பெண் தெய்வங்கள் காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, அகிலாண்டேஸ்வரி, மாரியம்மன், இந்த மாதிரி பெண் தெய்வங்களும் இவங்களுக்கு ரொம்ப நல்லது. கூட்டுத்தொழில் பெரும்பாலும் மீனராசி நேயர்களுக்கு சரியாக வராது. பெரும்பாலும் கூட்டுத்தொழிலை அவாய்ட் பண்ணணும். வேற வழியே இல்லைன்னா ஒரு குறுகிய காலத்துக்கு சட்டப்படி எல்லாம் எழுதிக்கிட்டு பண்ணுங்க. எழுதாம வாய் வார்த்தையெல்லாம் பேசுங்கன்னா கண்டிப்பாக சண்டை வரும். சரி நேயர்கள், நான் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லா ஏரியாவும் நான் டச் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நான் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்து நான் ஏதாவது பேச மறந்துட்டேன்னா நீங்கள் அதை கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் நீங்கள் மீனராசி லக்னக்காரங்களாக இருந்து உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். என்ன விஷயம் ஒத்து போச்சுன்னு கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஒத்து போகாமல் இருந்தாலும் அதை எழுதுங்க. ஏன்னா இது ஒரு ஆய்வு பதிவு தான், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் எழுதணுன்னாலோ பிடிஎஃப் மாதிரி வேணும்னாலோ கமெண்ட்டில் நான் ஒரு லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஜாதகத்தை வாங்கிக்கலாம். ஜாதகம் பார்க்கணுன்னாலோ வேறு ஏதாவது அமானுஷ தொல்லைகள், வேறு ஏதாவது பரிகாரங்கள், அதுக்கு வந்து விளக்கம் தேவைனாலோ நீங்கள் வந்து கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நீங்கள் நம்பர் பார்த்து கான்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.